South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை திரும்பியும் ஆட தொடங்கியிருக்காரான்ற சந்தேகம் எழுந்திருக்கு. குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பல பத்திரிகைகள்ல பேட்டி கொடுக்கிற பொழுது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்கள் குறித்து அமித்ஷா பேசுகிற பொழுது ஆட்சியில பங்கு பெறுவனும் அப்படின்றதான் அவங்களுடைய இலக்கா இருக்கு, அதுதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்ல நான் தான் தன்னைத்தானே முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சுக்கிறாரு, நான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்றாரு. குறிப்பாக அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பாஜக தொண்டனாக அமித்ஷா சொல்வதை தான் ஏற்க முடியும், கூட்டணி ஆட்சி தான், அப்படி ஏதாவது குழப்பம் இருந்தால் அதிமுகவினர் அமித்ஷா கிட்ட பேசிக்கங்க அப்படின்றாங்க. அப்போ இது இந்த குழப்பத்துக்கு எப்படி ஒரு முடிவு இருக்க போதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க ஆரம்பிச்சீங்க அண்ணாமலை தன்னுடைய ஆட்டத்தை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சந்தேகம் வருதுன்னு. இதுல அண்ணாமலை எங்க ஆடினாரு? இதுல அண்ணாமலை தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சான்னு சொல்றதுல வந்து அவ்வளவு தூரத்துக்கு வந்து பொருத்தமா எனக்கு தெரியல. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா சொன்னதை தான் சொல்றாரு, புதுசா அவர் ஒண்ணும் சொல்லல. அமித்ஷா சொன்னதை அவர் அப்படி சொல்றாரு. அப்ப இந்த விளக்கம் வந்து இவர் தான் சொல்லணும், EPS தான் சொல்லணும். இவர் கேட்கிறாரு, அமித்ஷா இப்படி சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்க அமித்ஷாட்ட பேசி தெரிஞ்சுக்கங்கிறாரு. பத்திரிகையாளரும் அதை திரும்ப திரும்ப கேட்கத்தான் செய்யறாங்க. அதுக்கு மழுப்பலா இவர் என்ன சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர்னு தானே வந்து முடிவு பண்ணி சொல்லிக்கிறாரு. ஆனா கூட்டணி கட்சியில உள்ள பிஜேபி வந்து என்ன சொல்றாங்க, இந்த பிஜேபி பத்தி இவர் என்ன சொல்றாரு, அது ஒரு நேஷனல் பார்ட்டி, ஒரு பெரிய பார்ட்டி, எங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது கூட்டணியுடைய அடிப்படையை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இரு கட்சிகள் அல்லது பல கட்சிகள் அடிப்படை நோக்கத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் ஒரு கூட்டணியை அமைத்தால் அதன் பெயர் கூட்டணி. அப்படி இல்லாம வந்து இப்படி மாறி மாறி அவங்களுக்குள்ளேயே அடிப்படையிலேயே வந்து சந்தேகங்கள் வந்தால் அது கூட்டு பிணியாகத்தான் இருக்கும், கூட்டு அணியாக இருக்காது. அது மாதிரிதான் இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் போன்றோர் வந்து அதிமுக தான் தலைமைன்னு ஏத்துக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அப்படி ஏத்துக்க மறுக்கிறாருன்றது அவருடைய பேட்டிகளே தெரியுது இல்ல?
இல்ல, அண்ணாமலை சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க அது வந்து அதிமுக தலைமையேற்று நடத்தும்னு சொல்லி அமித்ஷாவே சொல்லிட்டாரு. அதைத்தான் இவங்க வானதி இவங்க சொன்னாங்க. ஆனா அமித்ஷா சொன்ன இன்னொன்னு கூட்டணி ஆட்சிங்கிறத மறுத்து வானதி ஏதாவது சொல்லியிருக்காங்களா, நயினார் நாகேந்திரன் ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல. கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்ற ஒரே ஆள் வந்து EPS தான். அது இப்பதான் சொல்றாரு, ரொம்ப நாளா மௌனம் காத்தாரு, இப்பதான் சொல்றாரு. தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்லலாம். இவர் வந்து இந்த கூட்டணிக்கு விருப்பம் இல்லாதவர் போல் தான் இவர் இருந்தார், அவர் இழுத்து வருவது போல் தான் அவர்கள் அமித்ஷா மீட்டிங் கூட்டு போனாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்நேரம் அமித்ஷா பேசினார், இவர் மௌனம் சாதித்தார், இவர் ஒண்ணுமே பேசல. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் முதல்ல அமித்ஷா வந்து என்ன சொன்னாரு, அதிமுக தலைமையில் எங்களுடைய கூட்டணி இருக்கும், EPS முதலமைச்சர்னு சொன்னாரு. அதுல ரொம்ப தெளிவா சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, இது கூட்டணி ஆட்சி தான் வரும், அதுல வந்து அதிமுக சேர்ந்தவர் ஒரு முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொன்னாரு. உடனடியா வந்து இங்க உள்ள லோக்கல் பிஜேபி ஆளுங்களை என்ன சொன்னாங்க, முதலமைச்சர் யார் என்பதை பாஜக முடிவு செய்யும், அதாவது NDA முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப முதலமைச்சர் யாருன்னே முடிவு சொல்ல மாட்டாங்கிற அளவுக்கு நிலைமை போன உடனே EPS வந்து ஏன்னா அடிவாரத்தையே காலி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு பேச வேண்டிய கட்டாயத்துல இப்ப பேசுறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுல குறிப்பாக இப்போ ரீசன்ட் நியூஸா ஹைலைட்டா போயிட்டு இருக்கிறது, லைவ் டெலிகாஸ்டா போயிட்டு இருக்கிறது, காங்கிரஸோட அதிமுக பேசி வருகிறது, பாஜகவை உதறி விட்டு திரும்பியும் காங்கிரஸோடு அதிமுக பேசி வருகிறதுன்ற ஒரு லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. இது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா? ஒரு இந்த காமராஜர் இஷ்யூ வந்த பிறகு இப்படியான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்கல்ல.
காமராஜர் இஷ்யூல நான் நினைக்கிறது என்னன்னா, திருச்சி சிவா அவர்கள் எந்த தவறான தகவலையும் சொல்லல. ஆனா அவர்கிட்ட எனக்கு இருந்த ஒரே ஒரு குறினா, அவர் பழுத்த அரசியல்வாதி, மிக தேர்ந்த அரசியல்வாதி, பார்லிமெண்டேரியன். அவருக்கு வந்து தான் சரியாக சொல்லும் பொழுது கூட சில அவசர கொடுக்கைகள், சில விஷமிகள் இதை வேறு மாதிரி திருச்சி சொல்லுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து உணர்ந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும், இந்த பேச்சே வந்திருக்காது. ஆனா அவர் சொன்னது வந்து பொய் எதுவுமே சொல்லையா. அவர் மட்டும் தமிழறிவுமணின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு இவரும் காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் அவரும் தான் சொல்லியிருக்காரு இதை பத்தி. காமராஜருக்கு வந்து ஏசியில் இருந்தபோது கூட வேர்த்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப எதுக்கு தேவையில்லாத கதைகள்லாம் சொல்லணும்? காமராஜர் வந்து ரேஷன் அரிசி சாப்பிட்டாரு. சில சமயங்கள சில இடங்கள்ல கூட்டத்துங்களுக்கு போகும்போது ரேஷன் அரிசி கிடைச்சுன்னா சாப்பிடுவாரு. இப்ப எங்க ஊர் வந்து சிவகாசி வந்து விருதுநகர் ரொம்ப பக்கத்துல, காமராஜருடைய ஆதரவால் ரொம்ப அதிகமா இருக்க ஊர். முதல்ல மதிய உணவு திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னபோது எங்களுடைய பள்ளிக்கூடம் வந்து சிவகாசி இந்து நாடார் விக்டோரியா உயர் தொடக்க பள்ளின்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடம் வந்து முதல்ல ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து வாழ்த்தி அந்த இதை பார்த்துட்டு இப்ப குழந்தைகளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். அந்நேரம் PSR Shenbagamoorthy Nadar வந்து காலேஜுடைய கரஸ்பாண்டா ரொம்ப நாள் இருந்தார். அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டா, எங்களுடைய கல்வி தந்தை, எங்கள் பள்ளிக்கூடத்துடைய கல்வி தந்தை அவர் திருமணமே செஞ்சுக்கிட்டது இல்லை.
ஓகே.
அவர் வந்து சிவகாசி ரோட்டரி கிளப்புடைய ஃபவுண்டர் பிரசிடென்டா இருந்தார். எங்க அப்பா வந்து ஃபவுண்டர் மெம்பரா இருந்தாங்க. ரோட்டரி கிளப் மீட்டிங் எல்லாம் வந்து அது எங்க பள்ளிக்கூடத்துல நடக்கும், சாயந்தரம் ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் வந்து நடக்கும். அப்ப ஒரு தடவை வந்து எங்க அப்பா வந்திருந்தோம், நான் கூட நின்றுகிட்டு இருந்தேன். இவர் வந்து PSR வந்து பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும்போது எப்படியோ தற்செயலா பேச்சு வந்து சொன்னார், இந்த சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டார் அவர். வந்து நான்வெஜ் கொடுத்தா நான்வெஜ் சாப்பிடுவாரு, வெஜிடேரியன் கொடுத்தா வெஜிடேரியன் சாப்பிடுவாரு, இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்க குணம் அவர்கிட்ட கிடையாது. அப்ப நான்வெஜ் சாப்பிடாதவன்னு சொல்லி கிடையாது. இப்ப இதெல்லாம் ஒரு குறையா? நான்வெஜ் சாப்பிட்டாரு, அது அவர் சிகரெட் பிடிச்சாரு, நேரு சிகரெட் பிடிச்சாரு, வாஜ்பாய்க்கு சில தனிப்பட்ட விருப்பங்கள் இருந்தது, இதெல்லாம் ஒரு பெரிய குறையா? எதை பார்க்கணும்னா அவங்க எதை செஞ்சாங்க, இந்த நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏழை எளியவர் எங்கெங்கேயோ மூலையில இருக்கவங்க அத்தனை பேரும் கல்வி பயில முடியும் அப்படிங்கிறதுக்கு அஸ்திவாரம் போட்டது வந்து காமராஜர் தான். யாராலையாவது இதை மறக்க முடியுமா? அவர் கல்வி தந்தைன்னு சொல்லி அவருடைய பிறந்த நாளை வந்து கல்வி பெருநாளா கொண்டாடணும்னு சொல்லி கலைஞர் வந்து உத்தரவு போட்டதை யாராவது மறக்க முடியுமா? கலைஞருக்கும் அவருக்கும் வந்து அரசியல் வேறுபாடுகள் இருந்தன, அது நிஜம். ஆனா ஆரம்பத்துல இருந்து பாருங்க, குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தார் என்ற காரணத்திற்காக 1954 குடியாத்தம் பை எலெக்ஷன்ல காமராஜர் நிற்கும் போது அந்த பை எலெக்ஷன்ல திராவிடர் கழகமும் அவர் ஆதரிச்சது, திராவிட முன்னேற்ற கழகமும் அவர் ஆதரிச்சது. அரசியலில் நுழைய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானம் நிறைவேற்றியதற்கு பின்னால் காமராஜரை எதிர்த்து நாம் வேட்பாளர் நிறுத்த வேண்டாம் என்று சொன்னவர் அறிஞர் அண்ணா. அதுல சந்தேகமே கிடையாது. அடுத்து வந்து அவருக்கு வந்து பச்சை தமிழர் ஆளுகின்றார்னு சொல்லி திராவிட கழகத்துடைய பெரியார் வந்து முழுக்க முழுக்க ஆதரவு கொடுத்தாரு. 1967 வரைக்கும் ஆதரவு கொடுத்தாரு. அவர் தான் அவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி மறுபடியும் ஆசைப்பட்டார். இது உண்மை, இது வரலாற்று உண்மை, இது யாராலையும் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து அரசியல்ல வந்து இரு துருவங்களாக அன்னைக்கு இருந்தது காமராஜர் தலைமை தாங்கிய அனைத்து இந்திய காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டுல. அப்ப காமராஜரை அண்ணா அவர்களும் விமர்சித்திருக்கிறார், கலைஞரும் விமர்சித்திருக்கிறார், காமராஜரும் இவர்களை விமர்சித்திருக்கிறார். இது வந்து அரசியல்ல சர்வசாதாரணம், சகஜம். சரி, அடுத்து வந்து என்ன நடந்தது? 1975ல வந்து 71ல வந்து இவங்க திமுக வந்து மிஸ்ஸஸ் காந்தி கூட கூட்டு வச்சிருந்தாங்க. அந்நேரம் காமராஜருக்கு எதிர்ப்பா அந்த கூட்டணி இருந்தது. ராஜாஜி, காமராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கூட்டணி எதிர்த்தாங்க. ஆனா இந்த கூட்டணி பெரிய வெற்றி அடைஞ்சது 1971ல. அந்த வெற்றி அடையும் பொழுது இந்த மன்னர் மானிய ஒழிப்பு, அடுத்து வங்கிகளை நாட்டுடைமையாக்கிறது, இப்படிப்பட்ட திட்டங்களை மிஸ்ஸஸ் காந்தி கொண்டு வந்ததுனால அந்த திட்டங்களை வந்து இவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிச்சது. உங்களுடைய கூட்டணி வந்து பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் 75ல எமர்ஜென்சி வந்ததுக்கு அப்புறம் 72ல வந்து இவர் வந்ததே வந்து தனி கட்சி ஆரம்பிச்சதே காங்கிரஸுடைய சூதுனால தான். அதை பத்தி விவரமா வந்து இவர் ஒருத்தர் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஒருத்தர் எழுதின கட்டுரைகள்லாம் ஜூனியர் விகடன்ல வந்துருந்துச்சு. இன்கம் டேக்ஸ்ல ஏகப்பட்ட பிரச்சனை உருவாக்கி விட்டுட்டு எம்ஜிஆருக்கு நீங்க டெல்லியில அம்மாவை போய் பாருங்க எல்லாம் சரியா போயிடும்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் இங்க உள்ள ஒரு காங்கிரஸ் தலைவர் மூலம் போங்கன்னு சொல்லி இதெல்லாம் வந்து வரலாறு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து 75ல எமர்ஜென்சி இருந்த பொழுது இந்தியாவில வந்து குஜராத்தும் தமிழ்நாடும் தான் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருந்தன. இது உண்மை. அந்த நேரத்துல வந்து எமர்ஜென்சியை எதிர்த்தார் என்ற காரணத்திற்காக காமராஜர், இவங்க கலைஞர் ரெண்டு பேருமே வந்து ஒரு அணியில இருந்தாங்க, மனதளவுல ஒரு அணியில இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அரியாங்குப்பம் நினைக்கிறேன், பாண்டிச்சேரியில நடந்த தேர்தலில் வந்து அரியாங்குப்பம் இடைத்தேர்தலில் வந்து ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜ் தலைமை காங்கிரஸ் சொல்லுவாங்க, இவங்களை இந்திரா காங்கிரஸ் சொல்லுவாங்க. ஸ்தாபன காங்கிரஸ் வந்து இந்திரா காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சார்கள்.
எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு காங்கிரஸும் சேர்ந்துட்டான்னு சொல்லி காமராஜர் நினைச்சாரு. ஆனா எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நினைப்பே அவருக்கு வரல. இது செய்யக்கூடாத ஒரு செயல்னு சொல்லி நினைச்சாரு. இப்ப இதெல்லாம் வந்து சரித்திரம் எல்லாருக்கும் தெரியணும். அந்த நேரத்துல வந்து காமராஜும் கலைஞரும் வந்து ஒன்றாக எமர்ஜென்சியை வந்து எதிர்த்தார்கள். அதனால காமராஜர் இறந்ததுக்கு அப்புறம் 1971 இந்திரா காங்கிரஸ் கூட இருந்த திமுக காமராஜர் இறந்ததுக்கு அப்புறம் நடந்த 1977 தேர்தல்ல பழைய காங்கிரஸ், சாவன காங்கிரஸ் சொல்லுவாங்களே, காமராஜருடைய காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் கூட சேர்ந்துதான் அவங்க வந்து போட்டி போட்டாங்க. இது யாராவது மறுக்க முடியுமா? ஆனால் காமராஜ் இருந்த வரைக்கும் அவருக்கு கூட இருந்தவங்க காமராஜ் இறந்த உடனே ப. ராமச்சந்திரன் போன்ற ஒரு சில தலைவர்கள் தவிர மத்த எல்லாருமே வந்து இந்திரா காங்கிரஸோட சேர்ந்து ஓடி போயிட்டாங்க. அப்ப நீங்க சொல்லலாம், இன்னைக்கு உள்ள இந்திரா காங்கிரஸ் தான் இன்னைக்கு உள்ள காங்கிரஸ். அப்ப இவங்க எல்லாம் வந்து காமராஜர் துரோகம் பண்ணவங்கன்னு சொல்லலாம்ல. சொல்றதுன்னா எது வேணாலும் சொல்லலாம். அதனால எதுக்கு அனாவசியம் ஒரு தலைவரை பத்தி இவர் ஒண்ணு சிரிச்சு சிவா ஒண்ணு சொல்லிட்டாரு, அதை திருச்சி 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 சொல்லி இது எதுக்கு, இதுல என்ன பலன் இருக்கு? இப்ப நல்லா இருக்கிற கூட்டணியில குழப்பத்தை வந்து ஏற்படுத்துறது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸுக்கு வந்து வரலாறு தெரியாதா? நிச்சயமா ஜோதிமணி தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க சின்ன பொண்ணு, நேத்தான அரசியலுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆனா செல்வ பெருந்தகை வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமே, அவர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமே, அவருக்கு தெரியணுமே என்ன பேசினாரு, எதுக்காக பேசினாரு அப்படின்னு சொல்லி. அல்லது அவற்றை விளக்கமே கேட்டிருக்கலாமே, என்ன சொல்றீங்க? ஏன்னா இப்ப பாருங்க, திமுக IT wing வந்து வரிசையா வந்து கலைஞர் பேசுனது வெளியிடுறாங்க. அப்போ இவர் எந்த பொய்யும் சொல்லல திருச்சி சிவா அவர்கள். அவர் என்ன சொன்னார், கலைஞர் என்ன சொன்னாரோ அதைத்தான் அவர் சொன்னார். கலைஞர் வந்து என்ன சொன்னாரு, மின்வெட்டை பத்தி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மின்வெட்டை பத்தி போற ஊர்ல எல்லாம் எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்துகிட்டு இருந்தாரு காமராஜர். ஆனால் அவருக்கு வந்து வெப்பம் தாழாத அளவுக்கு உடல்நிலை இருந்த காரணத்தினால் அவர் போற இடத்துல உள்ள டிபின்னு சொல்லுவோம், டிராவலர்ஸ் பங்களோன்னு சொல்லி இதுல சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல. இந்த நாங்க வந்து பிடபிள்யூடி கெஸ்ட் ஹவுஸ் சொல்லுவோம் வெஸ்ட் பெங்கால்ல. அந்தந்த ஊர்ல அரசு ஊழியர்கள், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வரும்போது தங்குறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கும்.
Okay okay.
அதெல்லாம் வந்து அந்த இடத்துல எல்லாம் வந்து ஏசி பொருத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கலைஞரே சொல்லியிருக்காரு. இப்ப கலைஞர் இதை சொல்லும் போது என்னமோ காமராஜர் தாக்கி சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, காமராஜரோட எனக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவர் மேல எனக்கு உள்ள மரியாதை உண்டுன்னு சொல்றதுக்காக வேண்டி அதை வந்து சொன்னார். அப்ப இதை பெருந்தன்மையா தான் எல்லாருமே எடுத்திருந்திருக்கணும் காங்கிரஸ்காரங்க. இப்ப இது திரும்ப திரும்ப இந்த பிரச்சனையை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா காங்கிரஸ்ல உள்ள சில பேர் வந்து உள்குத்து வேலை பாக்குறாங்களோங்கிற சந்தேகம் தான் வரும். இது தேவையற்றது. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் வந்து, முதலமைச்சர் இதுவரை எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுதும் சரி, இப்பொழுது முதலமைச்சராக இருக்கும் பொழுதும் சரி, தன் கண்ணியத்தை காப்பாற்றி கொண்டுதான் சொற்களை வெளியிடுகிறார். இதுலயும் ரொம்ப கண்ணியமா சொன்னார், இறந்து போன ஒரு தலைவரை பற்றி தயவு செய்து யாரும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இதுல வந்து மெட்ராஸில் உள்ள ஏர்போர்ட்ல வந்து நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்து காமராஜ் பேர் வைக்க, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு அண்ணா பேர் வைக்கணும்னு சொன்னாரு. நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வேற யார் பேரையாவது வைக்கணும்னு சொல்லியிருக்கலாமே கலைஞர், காமராஜ் பேர் வைக்கணும்னு தான் சொன்னாரு. இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். இதுல வந்து இவரு மெட்ராஸை வந்து கார்பரேஷன் வந்து திமுக பிடிச்சதுக்கு அப்புறம் தான் காமராஜுக்கு வந்து சென்னையில வந்து சிலை வைக்கப்பட்டது. சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? மாநகராட்சி. அவங்க கொடுக்காம இருந்தாங்களா? அதே மாதிரி நெல்லையிலயோ கன்னியாகுமரியிலோ ஒரு சிலை, காமராஜர் சிலை வந்து கலைஞரே வந்து நிறுவியிருக்காரு. அதனால அரசியல் வேறுபாடு இருக்கும்போது அவங்க வந்து பேசத்தான் செய்வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி பேசத்தான் செய்வாங்க. காமராஜ் இறந்தபோது அவருக்கு மணிமண்டபம் கட்டினது யாரு? இப்ப எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஒரு மனிதர் வந்து மிஸ்ஸஸ் காந்தி, சிபிஎம் வந்து மிஸ்ஸஸ் காந்தி எதிர்த்த அளவுக்கு யாருமே எதிர்த்தது கிடையாது. ஆனால் மிஸ்ஸஸ் காந்தி இறந்த பொழுது வெஸ்ட் பெங்கால்ல சிபிஎம் உடைய மார்க்சிய கட்சியுடைய கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டது. நான் அந்நேரம் வந்து டாக்டர் மிஸ்ரான்னு சொல்லி இன்னைக்கும் இருக்கிறாரு. டாக்டர் மிஸ்ரா வந்து சபாதிபதியா இருந்தார், அப்புறம் அமைச்சரா இருந்தாரு. சிபிஎம்ல வந்து மேற்கு வங்கத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். அவற்றை நான் வந்து கேட்டேன், என்ன எதிர்த்துக்கிட்டே இருந்தீங்க, நீங்க அவங்க செத்த உடனே இது மாதிரி வந்து அரைக்கம்பத்துல பறக்க விடுறீங்க, என்ன நடக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, இந்திய அளவில் அவரை நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் எதிர்த்தோம், எதிர்த்து கொண்டிருப்போம். ஆனால் உலக அளவில் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து துணிச்சலாக நின்ற தலைவர்களுள் மிகச்சில தலைவர்களுள் முதன்மையானவர் இந்திரா காந்தி. நாங்களும் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறோம், அவங்களும் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறாங்க. அந்த அளவு அவங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. இதுதான் அரசியல் பண்பாடு. இந்த அரசியல் பண்பாடு கலைஞர் இருந்தது, காமராஜர் இருந்தது, இன்னைக்கு உள்ளவங்ககிட்ட இருக்கணும்.
நீங்க சொல்றது போல வந்து அதாவது கைவரிகளுடைய தீய எண்ணத்துக்கு இடம் கொடுக்காதீர்னு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஸ்டாலின் அறிவுறுத்தல் கொடுத்துட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து சூடு சொரண மானமெல்லாம் இருந்துச்சுன்னா காங்கிரஸும் விசிகாவும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது, அவங்கெல்லாம் உங்க கொடிக்கம்பம் நட்டுறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி நெத்தியடி பதில் கொடுக்கணும், காமராஜர் விமர்சித்த திமுகவுக்கு நெத்தியடி பதில் கொடுப்பீங்களா அப்படின்னு பிரச்சாரம் பண்றாரு.
ஒடிக்கம்ப
அப்போ இந்த எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள் இருக்கு இல்லையா?
இல்ல, இதை வந்து அவங்க வந்து பயன்படுத்த பார்ப்பாங்கல்ல. இது வந்து இமீடியட்டா வந்து அவசரப்பட்டு காங்கிரஸ்காரங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா மறுபடியும் சொல்றேன், இதை வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து அவருடைய முதிர்ந்த அரசியல் தன்மைக்கு இப்படி நம்ம சொல்ற சொல்ல திருச்சி சொல்லப்படக்கூடும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கணும். அதனாலதான் யாகாவாராயினும் நாக்காக்குன்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொன்னார். இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா அவர் இருந்திருக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், அவர் எந்த விதமான தவறான வார்த்தைகளையும் சொல்லவில்லை. ஆனால் தவறாக புரிந்து கொள்ளும்படியாகவும் சொல்லவில்லை. தவறாக வேண்டுமென்றே புரிந்து கொண்டோ அல்லது அரசியல் வரலாறு தெரியாமல் தவறாக புரிந்து கொண்டோ சில பேர் இருக்கிறார்கள் என்றால் இது இப்ப இந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே போகக்கூடாதுன்னு சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து சொல்லிட்டாரு. சரி, இனிமே தயவு செய்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அண்ணாமலைக்கு இது வந்து ஒரு சான்ஸ், பேசாம இருப்பாரா?
வெறும் வாயை மெல்றவங்களுக்கு அவல் கிடைச்சா பத்தாதான். அது மாதிரி வந்து திடீர்னு காமராஜ் மேல இவருக்கு இபிஎஸ்க்கு வந்து பாசம் வந்திருக்கு. காமராஜர் வந்து ஒரு தேசிய தலைவர், அவர் வெறும் தமிழ்நாட்டுடைய தலைவர் இல்ல. அதேதான் இவருக்கும் கலைஞருக்கும். தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்திருக்கலாம், ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிற ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக இருந்திருக்கலாம். ஆனால் இந்திய அரசியலில் அவர் வகித்த பங்கு மிகப்பெரியது. அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த பிராடர் அவுட்லுக்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப இருக்கும், இருந்தது. நான் வந்து பார்த்திருக்கிறேன். நான் இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல் வந்து சொல்லுவாங்க, ஏன் காமராஜ் வந்து இவரை பத்தி சொல்லையா, எம்ஜிஆர் பத்தி சொல்லலையா? வேட்டைக்காரன் ஒரு படத்துல எம்ஜிஆர் நடிச்சிருந்தாரு. உடனே காமராஜர் வந்து சொன்னார், வேட்டைக்காரன் வருவான், ஓட்டு கேட்பான், மயங்கிறாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க இந்த ஏடிஎம்கே காரங்களை சொல்லத்தான் செஞ்சாரு அவரு. அடுத்து வந்து டிஎம்கேல இருந்து இவர் வந்த உடனே ஏடிஎம்கே ஃபார்ம் பண்ண உடனே எல்லாரும் காமராஜ் ஆதரவு தெரிவிவார்னு நினைச்சாங்க. அவர் என்ன சொன்னாரு, ரெண்டு ஒரே குட்டையில ஒரு மட்டை அப்படின்னு தான் சொன்னாரு. இவங்களை ஏடிஎம்கே வந்து ஏற்றி போற்றியா சொன்னாரு. அது இந்த பிஜேபி கார் இன்னைக்கு அண்ணாமலை இவ்வளவு தூரத்துக்கு காமராஜரை ஏற்றி போற்றுகிறாரு, இவங்களுடைய அணியை சேர்ந்தவங்க தானே காமராஜர் இருந்த வீட்டுக்கு வந்து டெல்லியில வந்து அவர் உயிரோட கொளுத்தணும்னு தீ வச்சாங்க. அந்த வரலாறுல அண்ணாமலை பாவம், அண்ணாமலை பாவம் கொஞ்சம் வயசுக்காரரு, அவருக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கணும். இதை விட தெரிஞ்ச யாரு தெரிஞ்சுக்கணும், பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் வந்து வேஷம் போட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதாவது காமராஜரை பற்றி ஒரு வார்த்தை சரியாக சொல்வதென்றால், அந்த கால அரசியல்லையே பசுத்தோல் போர்த்திய பல வஞ்சக புலிகள் இருந்த காலத்தில் புலித்தோல் போர்த்திய வலிமை பசு காமராஜ். இதுதான் அவர் கொடுக்கக்கூடிய சரியான சொல்லாக இருக்க முடியும். அந்த காலத்தில் இல்லாத வஞ்சகமா இருந்து இந்த காலத்தில் அரசியல்ல என்னைக்குமே வஞ்சகம் இருக்கும். ஆனால் தான் கொண்ட கொள்கையிலிருந்து இறுதி வரை மாறாமல் இருந்தார். அவரை பற்றி ஒரு இது சொல்லுவாங்க. இப்ப நிறைய கதைகள் வருது, அதுல வாட்ஸ்அப்ல வருது இல்லைன்னா எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது கதையா இருந்தா கூட அவருடைய உண்மையான கேரக்டர் தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்துக்க முடியும். 10 சீட்டு மெடிக்கல் காலேஜஸ்ல வந்து சிஎம் கோட்டான் இருந்தது அந்த காலத்துல, இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியாது. இதுல வந்து உதாரணமா ஜேஎன்கேல வந்து இவரு எங்களுடைய பிதான் சந்திர ராய் வந்து வெஸ்ட் பெங்கால் சிஎம் வந்து ஒரு பெரிய மருத்துவர். அவர் வந்து he was by appointment physician to the president of India and governor of West Bengal. அவ்வளவு பெரிய மருத்துவர் அவரு. அவருக்கு மரியாதை செலுத்துற விஷயமா வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு கோட்டா கொடுத்திருந்தாங்க, ஒரு சீட் வச்சிருந்தாங்க ஜேஎன்கே மெடிக்கல் காலேஜ். அப்போ அந்த சீட் வந்து அவர் போனதுக்கு அப்புறம் தொடர்ந்தது. சித்தார்த்த சங்கர் ராய் வந்து அந்நேரம் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்போ ஜோதிபாசு தன்னுடைய பையனுக்கு வந்து அந்த கோட்டால வந்து கேட்டார், சந்தன் பாசு கேட்டார். உடனே இவரை வந்து ரெக்கவுண்ட் பண்ணார், சித்தார்த்த சங்கர் ரெக்கவுண்ட் பண்ணி தான் அந்த சீட் வந்து அந்த பையன் படிக்கல, அது வேற விஷயம். ஜோதிபாசுடைய ரொம்ப பெரிய வாழ்க்கை நடப்புனா ஒரு பையன் வந்து அவ்வளவு தூரத்துக்கு சரியா ஆகி வரல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க 10 சீட் வந்து தமிழ்நாடு சிஎம்க்கு வந்து உண்டு.
அப்ப அது வந்து இப்போ லிஸ்ட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நேரம் ஒரே யூனிவர்சிட்டி தான், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் தான் மதுரை யூனிவர்சிட்டி தான் வந்தது. அப்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்டுக்கிட்டே இருந்தா காமராஜருக்கு டைம் இல்லை. அப்ப வைரவன் வந்து சொல்றாரு, அந்த இது அத்தனை இது நம்மகிட்டயும் நிறைய இதெல்லாம் ரிக்வஸ்ட்லாம் வந்திருக்கீங்க, இந்த 10 சீட்ல எங்களுக்கு ஒரு சீட் கொடுங்க, நிறைய பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அவர் வேற கேட்டுக்கிட்டே இருக்காரு, வைஸ் சான்சலர் வேற கேட்டுக்கிட்டே இருக்காரு, சீக்கிரமா கூட. அவருக்கு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு வைரவனுக்கு, இது வந்து எழுத்துல வந்தது, இது எந்த மறுபடியும் சொல்றேன், இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியாது. ஆனால் இதில் சொல்லப்படுகிற இறுதி கருத்து காமராஜருடைய கேரக்டர் எப்படி இருந்ததோ அந்த கருத்து தான் இதுல வருது. அப்ப வைரவன் வந்து நினைச்சாரா, இவர் ஒரு நாடாரு, அங்க சிவகாசியில இருந்து விருதுநகர்ல இருந்து சாத்தூர்ல இருந்து நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்கு, அருப்புக்கோட்டையில இருந்து வந்திருக்கு, தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கு, அவங்களுக்கு தான் கொடுப்பாரு அநேகமா அப்படின்னு சொல்லி நினைச்சாராம். உள்ள காமராஜர் வந்து பெட்டிஷன்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் திரும்பி வந்துட்டு 10 பெட்டிஷனை தூக்கி போட்டு இந்த பெட்டிஷன்ல உள்ள பசங்களுக்கு அந்த அப்பா அம்மா போட்டிருக்காங்கல்ல அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்துருந்தாராம். உடனே இவர் கேட்டாரா, ஐயா இத்தனை பெட்டிஷன் இருக்கு, 10 நிமிஷத்துல எப்படியா தூக்கி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா? காமராஜர் சொன்னாராம், அந்த பெட்டிஷன் எழுதுவன்ல கை நாட்டு போட்டவன் எவன்லாம் பார்த்தேன், கை நாட்டு போட்டவன் உள்ள டாக்டருக்கு படிக்கட்டும்யா, அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது இந்த நிகழ்ச்சி உண்மையில் நடந்ததா இல்லையாங்கிறது நமக்கு வந்து காமராஜரை பற்றி காமராஜர் வந்து ரேஷன் சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்டான்னு சொல்லி இப்ப எழுத ஆரம்பிக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி வந்து ஒருத்தரோட புகழுங்கிறதுக்காக என்னென்னமோ விவேகானந்தர் பத்தி அது மாதிரி நிறைய சொல்லுவாங்க, இல்லாத கதையெல்லாம் சொல்லுவாங்க விவேகானந்தர் பத்தி, இது மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லுவாங்க. ஆனால் இது கதையோ உண்மையோ எனக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்டவர் தான் காமராஜர், அதுல சந்தேகமே கிடையாது, கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அப்படி வாழ்ந்தவர் தான் காமராஜர். ஆனால் அப்படி வாழ்ந்தவருக்கு உரிய மரியாதையை தமிழகத்தில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இவரை விட எளிமையா வாழ்ந்தவர் ப. ஜீவானந்தம், காமராஜரை விட எளிமையா வாழ்ந்தவர். ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லி காமராஜர் வந்து இவரை கூப்பிட போனாரு. ஜீவா இருந்தது அந்த இந்த கூவம் ஆத்தங்கரை பக்கத்துல நினைக்கிறேன், அந்த கொசுவெல்லாம் இருக்கும், அதுல ஒரு சின்ன குடிசையில போட்டு இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தார் ஜீவா வந்து. அப்ப காமராஜர் கூப்பிட்டு, சரி காமராஜர் நீ போப்பா நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். எப்பா என் கூட வந்துடலாம்ல, இது என்ன தனியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு இவரும் சொன்னாரு, எப்பா என்கிட்ட 2 வேட்டி தான் இருக்குப்பா, ஒரு வேஷ்டி காய போட்டிருக்கேன், இப்பதான் துவைச்சு காய போட்டிருக்கேன், அது காஞ்சதுக்கு அப்புறம் வேட்டி கட்டு வரேன், நீ கிளம்பு அப்படின்னாரு. ஜீவா வந்து ஒருக்க இதுல வந்து ரயில் பயணத்துல வந்தபோது இது பார்ட்டி டொனேஷன் ஒரு மூட்டை நிறைய சில்லறை அவர்கிட்ட இருந்தது, அதை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்நேரம் தன்னுடைய நண்பர்கிட்ட வந்து, எப்பா 2 டீ வாங்கிட்டு வாப்பா, காசு இல்லை காசு இல்லை அப்படின்னாரு. உடைய நண்பர் வந்து, என்னென்ன கை நிறைய மூட்டை நிறைய சில்லறைய வச்சுட்டு காசு இல்லைங்கிறீங்கன்னாரு. ஜீவா பதறிப்பு, ஏய் இது கட்சிக்குன்னு சொல்லி தொண்டர்கள் கொடுத்ததப்பா, அதுலயே கை வைக்கிறது, உன் கையில காசு இருந்தா அதை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. இது உண்மை, இது வரலாறு, இது மாதிரி எத்தனையோ சொல்ல முடியும். அதனால அதே மாதிரி ப. ஜீவானந்தம் காமராஜரை விட எளிமையாக இருந்தான்னு சொல்லலாம். ப. ஜீவானந்தத்துடைய பொது உடைமை தத்துவம் வந்து காம்ப்ரமைஸே இல்லாம இருந்தது. எப்படி சோசியலிசத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நேரு ஆசைப்பட்டாரு, காமராஜ் ஆசைப்பட்டாரு. ஆனா ஒரு லெவலுக்கு மேல அன்னைக்கு இருந்த சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஒரு லெவலுக்கு மேல பணக்காரங்களை பாய்ச்சிக்கிட முடியாது. அதனால மிக்சட் எக்கானமின்னு கொண்டு வந்தார், கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு நேரு கொண்டு வந்தாரு. காமராஜர் இங்க அதை ஆதரிச்சாரு, அதே தான் பண்ணாரு. காமராஜர் மேல என்ன குற்றச்சாட்டு, ஒரு இதுலயாவது டிஸ்ட்ரிக்ட்லயாவது டிஸ்ட்ரிக்ட் காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்டா செக்ரட்டரியா ஒரு ஏழையை கொண்டு வந்திருக்காரா? எல்லாம் பணக்காரங்களை கொண்டு வந்தாரு. காமராஜும் சரி கலைஞரும் சரி, தங்களுடைய காலகட்டத்தில் சில காரியங்கள் நடக்க முடியாது என்றாலும் அந்த காரியங்கள் என்றாவது ஒரு நாள் நடப்பதற்கான வித்துக்களை, வீரியமான வித்துக்களை விதைத்து விட்டு சென்றார்கள் ரெண்டு பேருமே. இப்ப காமராஜ் வந்து அத்தனை பேருக்கும் பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் திறந்தது எதனால? ஒரு நாள் இவங்கெல்லாம் படிச்சு வந்து கேள்வி கேட்பான், பணக்காரனுடைய ஆட்சி நடக்காது, படித்த பண்பாளர்கள் ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சார். அதே மாதிரி தான் கலைஞர் வந்து அவர் வந்து ஏழை எளியவர்கள் போட்ட சட்டங்கள் அவர் காலத்தில் முழுக்க முழுக்க நிறைவேறவில்லை. ஆனால் அந்த சட்டங்கள் போடப்பட்டன. ஒரு நாள் வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற நிலைமை மாறும் என்ற சூழ்நிலை வரும் என்றால் அன்று இந்த சட்டங்கள் பிரயோஜனமாக பயனுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட பெரிய மனுஷரை எதுக்கு இந்த மாதிரி சந்தியில் எடுக்கணும்? தேவையில்லாதது. ஆனா அண்ணாமலைக்கெல்லாம், அண்ணாமலை தனி மனிதர் விட்டுருங்க, அவங்க கட்சிக்கெல்லாம் காமராஜர் பத்தி பேசுறதுக்கே அருகதை கிடையாது. ரொம்ப சிம்பிள்.
நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க, அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்ட கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இப்போ தமிழ்நாடு காவல்துறையில வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் வந்து மயிலாடுதுறையில காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிகிறாரு. அவரு உயர் அதிகாரிகள் மீதும் சக அதிகாரிகள் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு. நான் ஒரு கொலை வழக்கை வந்து அதனுடைய அறிக்கையை திருப்பி திருத்தம் பண்ண சொன்னாங்க, அதை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்காக என்னை பழிவாங்க இப்படி முயற்சி பண்றாங்க அப்படின்னு வாகனத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க, பல நெருக்கடிகள் கொடுக்குறாங்கன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அரசு சரியாக செயல்படுகிறது, அரசு நிர்வாகம் சரியாக செயல்படுகிறது, ஆனா அது அதிகாரிகள் சரியாக செயல்படுறது இல்லை, அவங்க தான் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்கிறீங்க?
இல்ல, அரசு அதிகாரிகள் சரியா செயல்படலாம், அரசு நிர்வாகம் எப்படி சரியா செயல்படுது? அரசு நிர்வாகத்தை நடத்துறது அதிகாரிகள் தானே. அதாவது இவருக்கு வந்து இந்த எங்களுக்கு கவர்மெண்ட்ல வந்து சில டிசிப்ளினரி ப்ரொசீஜர் உண்டு. இப்ப எனக்கு வந்து ஒரு காலத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில நான் இருந்தபோது ஒரு மிகப்பெரிய ஊழல் ஒண்ணு நடக்கிற மாதிரி இருந்தது. அந்த மிகப்பெரிய ஊழல் நடக்க எதிர்த்து நான் சண்டை போட்டேன். சண்டை போட்டு அந்த இதுக்கு அந்த கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணியாச்சு. ஆனா கேன்சல் பண்ணதுனால யாரெல்லாம் பலனடைஞ்சிருப்பார்களோ அவங்க அத்தனை பேர் கோபம் என் மேல திரும்பிச்சு. சாதாரண கோபம் இல்லை, ரொம்ப ரொம்ப பலசாலிகள் அவங்க எல்லாம் சேர்ந்து. ஆனா அந்த நேரத்துல என்னால வெளியில சொல்ல முடியல. நான் கேபினட் செக்ரட்டரி தான் கடிதம் எழுதுனேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், இதை தவிர வேற என்ன பண்ணியிருக்க முடியாது, இதுல கேன்சல் பண்ணதுலயும் குறைபாடுகள் இருக்கு சார், அதனால இன்னும் நம்ம ஏகப்பட்ட பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும், சரியான காரணத்தை சொல்லி இந்த கேன்சலேஷன் நடக்கல அப்படின்னு எழுதுனேன். பெரிய பலன்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன ஒரே ஒரு பலன் என்னன்னா, என்னை வந்து வெறுமனே டிரான்ஸ்பர் தான் பண்ண முடிஞ்சு அவங்களால, என்னுடைய ப்ரொமோஷனை நிப்பாட்ட முடிஞ்சது. ஆனா என்னை சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியல. என்ன சஸ்பெண்ட் பண்ணா நான் வந்து எழுதுன லெட்டர் வந்து எனக்கு சாட்சியா இருக்குமே, இந்த மாதிரி வந்து ஒரு ஊழலை எதிர்த்து போராடினதுக்காக வேண்டி என்ன சஸ்பெண்ட் பண்ண அந்நேரம் நான் கோர்ட்டுக்கு போகலாம்ல, அதனால என்னை சஸ்பெண்ட் பண்ண முடியல. அவ்வளவுதான் எனக்கு கிடைச்சது. அரசுல வந்து இதுல இந்த குறிப்பிட்ட இதுல என்ன உண்மைன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அவர் பொதுவெளிக்கு வருவது சரியில்லை, வரக்கூடாது.
அவர் வந்து இதுல தன்னுடைய துறை அதிகாரிகள்கிட்ட தான் இதை வந்து முறையிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி அவர் குறை இருந்தால்
ஆனால் அதிகாரிகள் அந்த உயர் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிற இப்ப ஏடிஜிபி தேவிச்சந்த் தேவாசீர்வாதம்.
சரி, அவர் ஆமா ஒரு சரி சரி ஒரு ஏடிஜிபி மேல சொல்லியிருக்காரு, அதுக்கு மேல டிஜிபி இருக்காருல்ல, அதுக்கு மேல ஹோம் செக்ரட்டரி இருக்காங்கல்ல, அதுக்கு மேல சீஃப் செக்ரட்டரி இருக்காங்கல்ல.
ம் ம் ம்.
இவர் வந்து to the home secretary through டிஜிபின்னு சொல்லி எழுதலாம், நேரடியாக எழுத முடியாது. டிஜிபியின் வழியாக ஹோம் செக்ரட்டரின்னு சொல்லி கூட எழுதலாம், கடிதம் எழுதலாம்.
ஓகே
அதனால அந்த வழிமுறைகளைத்தான் பின்பற்ற வேண்டும். அதாவது சில சமயங்கள்ல வந்து இப்ப இந்த கேஸை பத்தி எனக்கு தெரியாது, சில சமயம் எல்லாருமே சேர்ந்து ஒருத்தன் வந்து காலி பண்றாங்கன்னா அந்த எல்லா யாருக்கு போனாலுமே நீதி கிடைக்காதுங்கிறது நிஜம்தான். அப்படின்னா ஒரே வழி என்னன்னா ரிசைன் பண்ணிட்டு பொது வழிக்கு வந்து ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் எங்க வேணாலும் பேசலாம். இப்ப இவர் பண்றதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா கடைசியில் அவருக்கு சஸ்பென்ஷன் இந்த மாதிரி முடியுது.
okay
சட்டப்படி பார்த்தா அவருக்கு வந்து பணி இடைநீக்கம் செய்யணும், இந்த மாதிரி தான் ரூல்ஸ் படி. இப்ப பொது வழிக்கு போய் ஒருத்தர் குற்றம் சொல்றாருன்னா ரூல்ஸ் படி அவர் இம்மீடியட்டா சஸ்பெண்ட் பண்ணணும். இதுதான் government rule.
okay okay
அப்ப அவர் வந்து தெரிஞ்சுதான் 30 வருஷமா வேலை பார்த்திருக்காரு. நான் கேள்விப்பட்ட மட்டும் அவருக்கு வந்து நல்ல பேர் தான் இருந்திருக்கு, பொதுமக்கள் மத்தியில் நல்ல பேர் தான் இருந்திருக்கு. அவருக்கு இந்த ரூல் தெரியாம இருந்திருக்காது. அப்ப தெரிஞ்சுதான் செய்யறாரு அப்படின்னா he has come to a decision, நான் என்னுடைய வழியில் நான் போறேன்னு சொல்லி பண்ணிருக்கலாம்.
okay
இதுக்கு வந்து இனிமே வந்து என்கொயரி வைக்கலாம், இது மாதிரி வைக்கலாம், இது மாதிரி ஏதாவது தான் நடக்கும். அவர் இன்னொன்னு என்ன செஞ்சிருக்கலாம்னா எல்லா வழியும் முதல்ல பார்த்துட்டு டிஜிபிக்கு எழுதி, டிஜிபி மூலமா ஹோம் செக்ரட்டரி எழுதி, எதுவுமே கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். அவருக்கு அதுக்கு வாய்ப்பு இருந்தது. அந்த மாதிரி எதுவுமே செய்யாம பொது வழிக்கு வந்துட்டு அவருடைய his angle இதெல்லாம் போய் என்ன பிரயோஜனம், வருஷக்கணக்கு நடக்கும், கடைசியில் ஒண்ணுமே நடக்காது, அதனால ஏன் நியாயத்தை நான் உடனடியாக பொதுமக்கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். It is an individual's decision, அவருடைய முடிவு, அதை பத்தி நம்ம சொல்றதுக்கு ஒண்ணு.
ம். ஓகே. இதுல இருந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு கேள்வி, அதாவது இந்த ஆட்சியின் தொடக்கத்துல இருந்து இப்போ வரைக்கும் அது வந்து கள்ளக்குறிச்சி தொடங்கி கள்ளச்சாராய விவகாரம் வரைக்கும், திருப்பரங்குன்றத்துல இருந்து திருபுவனம் வரைக்கும் அதிகாரிகளுடைய அலட்சியத்தால இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுது. ஸ்டாலின் வந்து இதை தடுக்கணும், அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்தணும், களை எடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை தொடர்ச்சியாக இந்த திமுக அரசின் மீது முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
சரிங்க, அதிகாரிகள் நான் எனக்கு I completely agree with you. ஏன்னா வரம்பு மீறிய செயல்கள் நடத்தினால் அந்த வரம்பு மீறிய செயல்கள் நடத்திய ஒரு காரணமானவர்கள் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நான் கேட்கிறேன், தூத்துக்குடி இன்சிடென்ட்டுக்கு வந்து இது நீதி விசாரணை நடந்தது, என்னென்ன பேர் மேல குற்றம் சொல்லி அந்த இவங்களுடைய ஆட்சியில் அது நடக்கலையே, இவங்களுக்கு முந்தைய ஆட்சியில் தான் நடந்தது. அந்த ஆட்சி மேல ஏன் இவங்க மேல யார் மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்கல? அது எனக்கு என்ன அச்சம் ஏற்படுதுன்னா, ஒரு நிர்வாகத்துறையில் இருக்கவங்களோ காவல்துறையில் இருக்கவங்களோ அல்லது அர்பன் டெவலப்மெண்ட், அக்ரிகல்ச்சர் எதை வேணாலும் எடுங்க, அவங்க வந்து அரசு தங்களுடைய கைக்குள்ள கொண்டு வந்துடுறாங்களா? அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கிட்டு இருக்கா? அது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அப்படி இருந்ததுன்னா ஒரு அரசு செய்யற எல்லா நல்ல காரியங்களுக்கும் பலன் இல்லாம போயிடும். அதனால இந்த நேரத்துல வந்து நிச்சயமாக முதல்வர் அவர்கள் இதை பற்றி கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத என்னுடைய அபிப்பிராயம்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.